வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் கன்னியா ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவிற்கு இடையில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வர்றீங்க, ஃபஸ்ட் டைமாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கன்னியா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பயணிக்கக்கூடிய காலத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மலையாளத்தில் சூரியன் கடகராசியில் பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்றனால இதை கடக மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செலவுகளுக்கும் பின்னாடி அதற்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான ஆதாயம் வருமானம் அப்படின்றது பல மடங்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதியான புதன் மற்றும் பாக்கியஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதம் நீங்கள் எடுத்த காரியங்கள் தொழில் ரீதியாக எந்த ஒரு முயற்சிகளுக்கும் வெற்றி அப்படின்றது நிச்சயம். ஸோ அது நீங்கள் நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டிங் சார்ந்த வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறீங்களா அப்படின்னாலும் சரி, ஸோ உங்களுக்கு தொழிலுக்கான ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஒரு அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா ஒரு வித ஒரு ப்ரொமோஷனுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு புதன் சுக்கிரன் இத்தனை கிரக சேர்க்கை இருந்து உங்கள் ராசிக்கு தாயார் ஸ்தானமான நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதத்தில் நீங்கள் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதிய சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்குமான வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வித வீண் விரயங்கள், ஒரு மருத்துவ செலவுகளை சந்திக்கிறதுக்குமான ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் விரயஸ்தானத்தில் கேது, அந்த கேதுவோட அஷ்டமாதிபதியான செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் ஒரு சுப செலவுகள் செய்யாத பட்சத்தில் ஒரு வீண் விரயங்கள், ஒரு மருத்துவ செலவு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங், குடும்ப வாழ்க்கை அப்படின்றது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி புதனும் சரி, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் களத்திரக்கார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் நடந்த விஷயங்கள், தொழிலில் நடந்த விஷயங்களை உங்கள் லைஃப் பார்ட்னரோட ஷேர் பண்ணிக்குவீங்க. எந்த ஒரு விஷயமும் கலந்து ஆலோசித்து முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் லைஃப் பார்ட்னரும் சரி, அவங்க ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்க அப்படின்னாலும் சரி, அக்கம் பக்கத்தில் நடந்த நிகழ்வுகளையும் சரி உங்களோட கலந்து பேசி ஒரு முடிவெடுப்பாங்க, உங்களோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களை கலந்து ஆலோசிப்பீங்க. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பீங்க உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்த குரு, புதன், சுக்கிரன் இத்தனை கிரகங்களும் பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால கல்வி அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. கல்வியிலையும் கவனம் செலுத்துவீங்க. ஸோ மதிப்பெண் நல்ல ஒரு மதிப்பெண்கள் உயரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய காரணத்தினால படிப்பில் ஒரு கவனம் செலுத்தி படிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கன்னி ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ நீங்கள் தொட்டது துலங்கும், எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு லாபத்தோடு வெளியே வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கை அப்படின்றது லைஃப் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவங்க ஒருவித வீண் விரயங்களுக்கு மருத்துவ செலவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருங்க. அடுத்ததாக மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, மார்ச் மாதம் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வித பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ உங்கள் முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. ஸோ ஒரு கடன் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ கடன் கொடுத்ததுனால வந்ததாக இருக்கலாம், கடன் வாங்கினதுனால வந்ததாக இருக்கலாம். உங்கள் வயசுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.
ஸோ நன்றி நண்பர்களே, இதுவரைக்கும் கன்னியா ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.